ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாராயணீயம் உபஸ்லோக உற்பத்தி ஜராசந்தாதி யுத்தம் ச. இதுதான் தலைப்பு. உபஸ்லோகனுடைய பிறப்பும் ஜராசந்தன் போன்றோருடன் யுத்தமும் என்கிற தலைப்பில் இருக்கும் இந்த எழுபத்தி ஏழாவது தசகத்தை பார்ப்போம். சைரந்தியாக ததனூச்சிரம் ஸ்மராதுராய யதோ அபூஹு முலலிதம் உத்தவேண சார்த்தம் ஆவாசம் தத் உபகம உற்சவம் யதைவ தியாயந்தியா தியாயந்தியாக பிரதிதினவாச சஞ்சித காயாக. வேற ஒன்றும் இல்லை, சை சைரந்திரி சைரந்திரி தப்பாக இருக்கீங்க தமிழில். சைரந்திரி சைரந்திரி உன்னை பற்றியே நினைத்து கொண்டு உன் வடிவுக்காக சாரி உன் வரவுக்காக காத்திருந்தாள். சைரந்திரி உன்னை பற்றியே நினைத்து கொண்டு உன் வரவுக்காக காத்திருந்தாள். தன்னையும் தன் வீட்டையும் நன்கு அலங்கரித்திருந்தாள். நீ எப்போ வேணால் வரலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் உத்தவரோடு நீ அவள் வீட்டிற்கு சென்றாய். தன் எண்ணம் நிறைவேறியதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்தாள். உன்னை பார்த்தல அவளுக்கு சந்தோஷம் அடைந்தாள். சில இரவுகள் உன்னோடு கழிக்கும் சுகத்தை வேண்டினாள். உலக விஷயம்தான். அவளுக்கு இந்த மாதிரி மோட்சம் அந்த ஐடியாலாம் கிடையாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உன்னோடு கழிக்கும் சுகத்தை வேண்டினாள். இதுவும் உன் சங்கல்பந்தான். இது நடந்ததும் கண்ணனுடைய சங்கல்பத்தால் தான் அப்படின்னு சொல்கிற நாராயண பட்டத்திரி. சங்கல்பந்தான். அவள் வேண்டிக் கொண்டபடியே அவளோடு சில இரவுகள் கழித்தாய். உபஸ்லோகன் என்கிற மகனையும் கொடுத்தாய். இப்படி தான் இந்த குழந்தை உபஸ்லோகன் உற்பத்தி அப்படின்னு படித்தோம்னா அது இப்படித்தான். நாரத முனிவரிடம் பாஞ்சராத்திர ஆகமத்தில் பயிற்சி பெற்று அதில் நிபுணன் ஆனான் அந்த உபஸ்லோகன். இதுதான் உபஸ்லோகனை பற்றி விஷயம். சைரந்திரி என்கிற பெண்ணுக்கும் கண்ணனுக்கும் பிறந்த குழந்தைதான் உபஸ்லோகன். அவன் நாரதரிடம் பாஞ்சராத்திர ஆகமத்தில் பயிற்சி பெற்று நிபுணனாக நிபுணன் ஆனான்.
இப்போ வேற கதை. பின்னர் ஒரு நாள் நீயும் பலராமனும் உத்தவரும் அக்ரூரர் கிரகத்திற்கு சென்றீர்கள். மூணு பேரும் அக்ரூரரின் மூலம் பாண்டவர்கள் வனவாசத்திற்கு பிறகு, ஒரு சின்ன கேப் இது ரொம்ப, வனவாசத்திற்கு பிறகு நாட்டிற்கு திரும்பியதை அறிந்தீர்கள். உங்களுக்கெல்லாம் அந்த இன்ஃபர்மேஷன் கிடைத்தது. திருதராஷ்டிரன் செய்யும் தீங்குகளை பற்றியும் கேள்விப்பட்டீர்கள். நீங்கள் மூன்று பேருமே கேள்விப்பட்டீர்கள். இப்போ ஜராசந்தனை பற்றி. ஜராசந்தன் தன் மாப்பிள்ளையான கம்சன் அழிந்தான் என அறிந்து மிக்க சினம் கொண்டு மதுரா நகரை அழித்தான். ஸ்பெல்லிங் தப்பாயிடுது, மாத்திரான் இருக்கு. மதுரா நகரை அழித்தான். அதாவது ஜராசந்தனுக்கு மாப்பிள்ளை கம்சன். கம்சன் அழிந்தான் என்று கேள்விப்பட்டு மிக்க கோபம் கொண்டான். மதுரா நகரை அழித்தான். உனது படையோ சிறியது. அவன் ஜராசந்தனோட சண்டை போடுறதுக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. பலராமன் தேவலோகத்திலிருந்து ஒரு தேர் கொண்டிருந்தான். ஜராசந்தனுடன் போர் தொடுத்து இருக்கிற மனுஷாலை வச்சுருந்து அவனுடைய இருபத்தி மூன்று அக்ஷோகிணி படைகளை முறியடித்தாள். ஜராசந்தன் பெரிய படை வச்சுட்டுருக்கான். கண்ணன்ட்ட பெருசாக படை இல்லை, இருந்தாலும் பலராமன் உதவியுடன் தேவலோகத்திலிருந்து ஒரு தேர் கொண்டிருந்தான். ஸோ இருக்கிற படையை வச்சுட்டு சண்டை போட்டான் ஜராசந்தனோட. ஜராசந்தனுடைய மூன்று அக்ஷோகினி படைகளை முறியடித்தாள். பலராமன் ஜராசந்தனை கட்டி போட்டான். தோத்து போயிட்டான், அதை கட்டி போட்டான். நீ அவனோடு நேரடியாக சண்டை போட விரும்பினாய், மல்யுத்தம் செய்ய விரும்பினாய். அதனால் விடுவிக்கப்பட்டான். ஏன் சண்டை போடணுன்னா, பல பல அசுரர்களை வென்று அவர்களது சேனைகளையும் தனதாக்கி கொண்ட தனதாக்கி கொண்ட ஜராசந்தனை போன்ற மகாவீரன் அப்பொழுது எவரும் இல்லை. அதான் முக்கியம். ரொம்ப பெரிய மகாவீரன் என்று கருதப்பட்டான் ஜராசந்தன். ஆனால் தோல்வி அடைந்தான். சேனைகள் அழிக்கப்பட்டன. ஜராசந்தனை பலராமன் கட்டி போட்டார். ஆனால் கண்ணன் ஜராசந்தனோடு நேரிலும் நேரில் மல்யுத்தம் செய்ய ஆசைப்பட்டு அவன் விடுவிக்கப்பட்டான். காரணம், ஜராசந்தனை போன்ற மாவீரன் அப்பொழுது இல்லை. உன்னோடு யுத்தம் செய்து தூவி அடைந்த தோல்வி அடைந்த உன்னோடு யுத்தம் செய்து தோல்வி அடைந்த ஜராசந்தன் பிற அசுரர் அரசர்களின் துணையோடு உன்னிடம் பதினாறு முறை யுத்தம் செய்தான்.
அவனது முன்னூற்றி தொண்ணூற்றி மூணு முன் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு அக்ஷோகினி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு ஏதோ ஸ்பெல்லிங் தப்பாக எடுத்து அக்ஷோகினி சேனைகளையும் துவம்சம் செய்தாய். என்னே உன் மகிமை. அவனுடன் பத்த பதினெட்டாம் முறை யுத்தம் செய்யும்போது மூன்று கோடி யவனர்கள் படையெடுக்க வருவதை அறிந்தாய். பதினாறு தடவை ஏற்கனவே சொல்லிட்டார். இப்போ நடுவில் தனியாக சண்டை போட்டது. இப்போ பதினெட்டாவது தடவை சண்டை போடும்போது படையெடுக்க மூன்று கோடி யவனர்கள் வருவதை அறிந்தாய். விஸ்வகர்மா மூலம் கடலின் நடுவே ஒரு நகரை உருவாக்கி மக்களை அங்கு குடியேறச் செய்தார். மக்களுடைய பாதுகாப்பு பாதுகாப்புக்கோசரம் ஒரு புதுசாக ஒரு நகரை உருவாக்கி அதில் ஜனங்களை குடியேறச் செய்தார். நகரில் தாமரை மாலை அணிந்து வெளியே வந்தாய். சுமார் வாக்கிங் கோசரம். யவனனுடைய தலைவன் உன்னை பின்தொடர்ந்தான். யவனருடைய தலைவன் தப்பாக இருக்கும், தலைவன் படிக்க முடியும் உங்களால். உன்னை பின்தொடர்ந்தான். ஒரு குகையில் ஒளிந்து கொண்டாய். யவனர் தலைவன் நீ என்று நினைத்து முசுகுந்தன் என்கிற அசனை அரசனை உதி உதைத்து விட்டான். உதித்து விட்டான் இருக்கு, உதைத்து விட்டான். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஜாஸ்தியாக போயிடுது. உதைத்து விட்டான். கண் விழித்த முசுகுந்தன் எவனை, அது எவன் யவனர் தலைவனை பார்வையால் சாம்பலாக்கினான். இந்த முசுகுந்தன்கிற ராஜா யவனர் தலைவனை சாம்பலாக்கினான். உன் பக்தனான முகுந்தன் முசுகுந்தன் முதுகுந்தன் முன் அழகாக காட்சி அளித்தாய். உன் அவன் உனக்கு பக்தன். அவன் இந்த யவனர் தலைவனை சாம்பலாக்கினான். அவன் முன் அழகாக காட்சி அளித்தாய். இக்ஷ்வாகு வம்சத்தில் பிறந்தவன் முசுகுந்தன். ஆனால் அரச வாழ்வில் விருப்பம் இல்லாத அவன் உன்னையே வேண்டுகிற ஒரு சிறந்த பக்திமான். அர்த்தமா? அரச வாழ்க்கையில் அவனுக்கு ஈடுபாடு இல்லை, உன்னையே விரும்புகின்ற ஒரு சிறந்த பக்திமான். முன் செய்த தோஷங்களெல்லாம் நீங்க ராஜாவாக வேட்டையாடி இருப்பான், சில சிலரை கொன்றிருப்பான். அவைகளெல்லாம் நீ தோஷங்களெல்லாம் நீங்க தவம் செய்யும்படி அவனுக்கு அறிவுரை செய்தாய். பிறகு மதுரா நகரம் சென்றாய். எவனா எவனால் கொண்டு வர கொண்டு வந்த சேனையை அழித்தாய்.
பகவானுக்கு சேனை கொண்டு வந்தால் அதை அழிச்சாச்சு. ஜராசந்தன் இடையில் வந்து தடுத்தான். அவனது செருக்கை அதிகரிப்பதற்காக, சும்மா செருக்கு இன்க்ரீஸ் ஆகட்டும், அவனுக்கு கர்வம் ஜாஸ்தியாகட்டும் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அதிகரிப்பதற்காக அவனிடம் பயந்து போனவன் போல, இதெல்லாம் ஸ்பெல்லிங் தப்பாகிட்டு பாருங்க, பாய்ந்துன்னு போட்டிருக்கு. பயந்து போனவன் போல துவாரகா நகரில் போய் ஒளிந்து கொண்டான். துவாரகா நகருக்கு இப்படி தான் போகிறான் ஜராசந்தன். சண்டை தான் இதுவரையும். ஜராசந்தன் அழிக்கப்படவில்லைங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசியில் இப்படி எழுதுறார். இதான் கடைசி போர்ஷன். ஜலதி நகரீம் யாதோ வாதாலயேஸ்வர பாகிமாம். ஜலதி நகரீம் யாதா, ஜலதி நகரீம்னு துவாரகையை சொல்கிறார். துவாரகையை சென்று சேர்ந்த வாதாலேஸ்வர, வாதாலய அப்படின்னா குருவாயூருடைய ஈஸ்வரன். வாதாலயே வாத்தால் வாதால ஏஸ்வர வாதாலய ஈஸ்வர அப்படின்னு படிச்சுக்கலாம் நீங்கள். வாதாலய ஈஸ்வர பாகிமான் அர்த்தமாக இருக்குது உங்களுக்கு. இந்த ஜலதி நகரில் துவாரகைக்கு சென்றடைந்த பெருமானே குருவாயூரப்பனே, அந்த வாதாலயேஸ்வர மாம் என்னை பாகி காப்பாற்று அப்படின்னு இந்த எழுபத்தி ஏழாவது தசகத்தை தசகத்தை நிறைவு செய்கிறார். இந்த இதில் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, உபஸ்லோக உற்பத்தி, ஜராசந்தாதி யுத்தம் அப்படிங்கிற இந்த எழுபத்தி ஏழாவது தசகத்தை நிறைவு செய்கிறார் நாராயண பட்டத்ரி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.